ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே தண்ணீர் பக்கெட்டில் தலை குப்புற விழுந்து ஒரு வயது ஆண் குழந்தை உயிரிழந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். சதீஷ் வணக்கம். குழந்தையினுடைய இந்த உயிரிழப்பிற்கு உறவினர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது, காரணமா, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் வானாபாடி கிராமத்தை சேர்ந்தவர் சிவகுமார். இவர் வெல்டிங் தொழில் செய்து வருகிறார். இவருடைய ஒரு வயது குழந்தையான தினேஷ் நேற்று மாலை வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்ததாக தெரிகிறது. அப்போது பெற்றோர்கள் கவனிக்காத நேரத்தில் வீட்டிற்கு வெளியே நிரப்பி வைக்கப்பட்டிருந்த வாளி தண்ணீரில் அவர் தவறி விழுந்துள்ளார். சிறுவன் நீண்ட நேரமாக இல்லாததை அறிந்த பெற்றோர்கள் வீட்டிற்கு வெளியே பல இடங்களில் தேடியுள்ளனர். அப்போது வாளி தண்ணீரில் அவர் தவறி விழுந்திருப்பது தெரிய வந்துள்ளது. சிறுவன் மயங்கிய நிலையில் இருந்ததால் அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர்கள் அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுவனின் உடலை வாங்கிச் சென்ற பெற்றோர்கள் அடக்கம் செய்துள்ளனர். தற்போது இந்த தகவலை அறிந்த சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.